அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலர் திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். பஞ்சபூதங்களின் சேர்க்கை மற்றும் அதனுடைய இயக்கங்களை பற்றி முழுமையாக புரிந்திருந்தவர் மட்டுமே யோக சித்தியை பெற முடியும், அவர் பராபரமாகவே மாறி அமைய முடியும் என்பதை பற்றியும், சீவனாக இருந்தவன் சிவனாக உயர முடியும் என்பதை பற்றியும் திருமூலர் சொல்லி வரக்கூடிய அற்புத கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிலே திருமூலர் சொல்லக்கூடிய அதி அற்புத நுணுக்கங்கள் என்னென்ன என்பதை பற்றியும் தொடர்ந்து பார்க்கலாம். நம் முதல் ஓர் ஐந்தின் நாடும் கருமங்கள், அம்முதல் ஐந்தில் அடங்கிய வல்வினை, சிம் முதல் உள்ளே தெளிய வல்லார்கட்கு தம் முதல் ஆகும் சதாசிவம் தானே. இங்கே பாருங்கள், நம், அம், சிம், தம் என்று சொல்லுகிறார். ந என்பது நிலம், அ என்பது சந்திரகலையை குறிக்கிறது, சி என்பது நெருப்பை குறிக்கிறது. நிலமாக இருக்கக்கூடிய மானுட உடலுக்குள்ளே சந்திரகலையை சரியாக பயன்படுத்திவிட்டால் அது உள்ளே நெருப்பை மூட்டுகிறது. அந்த நெருப்பை மூட்டிவிட்டால் அந்த நெருப்பின் மூலமாக நாம் சிவமாக இருப்பவர்கள் சதாசிவமாக மாறி அமைய முடியும் என்று குறிப்பிடுகிறார். இதை தெளிந்திருக்க வேண்டும். இதை தெளிந்தவர்களுக்கு மட்டுமே வல்வினைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். வல்வினைகள் வலிமையான ஆற்றல் பொருந்திய வினைகள். முந்தைய பிறவிகளிலே செய்து வந்திருந்த நல்வினை தீவினை என்று அழைக்கப்பட்ட கர்ம வினைகள்தான் வல்வினைகள் என்று திருமூலரால் குறிக்கப்படுகின்றன. ஐந்தெழுத்தின் தத்துவத்தை புரிந்திருக்க வேண்டும். இந்த ஐந்தெழுத்தின் தத்துவத்திலே ந என்பது உடலை குறிக்கிறது, அ என்பது சந்திரகலையை அல்லது நீரை குறிக்கிறது, சி என்பது நெருப்பை குறிக்கிறது. இதை புரிந்தவர்களுக்கு தான் சதாசிவமாக மாறியமையக்கூடிய வலிமை கிடைக்கும் என்று குறிப்பிடுகிறார். கர்மங்கள், வல்வினைகள் இவைதான் மானுட பிறவிக்கு காரணமாக இருக்கின்றன. நம்முடைய முந்தைய பிறவிகளிலே நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்திருந்த தீவினைகளுக்காகவும் நல்வினைகளுக்காகவுமே பிறந்திருக்கிறோம். இந்த பிறவியிலேயும் அதே தவற்றை திரும்பவும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தவறை செய்யக்கூடாது என்று சித்தர் பெருமக்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இவற்றை சொல்லி கேட்டதால் மாத்திரமே ஒருவர் முத்தியை பெற்றுவிட முடியுமா என்றால் முடியாது. முயன்று வாசி பழக வேண்டும். சித்தர் பெருமக்களுடைய அன்பிற்கு பாத்திரமானவர்களாக தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். குருமார்களுடைய வழிகாட்டுதல்களை எந்தவிதமான எதிர்ப்பும் காட்டாமல் கடைபிடிக்க பழக வேண்டும். சீவகாருண்ய ஒழுக்கத்தை பேண வேண்டும். இவையெல்லாம் சரியாக நடந்திருந்தால் மட்டுமே வல்வினைகளாக இருக்கக்கூடிய கர்ம வினைகள் தீரும். இதை தெளிந்து கொண்டு விட்டீர்கள் என்றால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சாதாரண சீவன் சதாசிவமாக மாறி அமையும். இதிலே எவ்விதமான ஐயமும் உங்களுக்கு தேவையில்லை. இதைத்தான் இத்திருப்பாடலிலே திருமூலநாயனார் நமக்கு சொல்லுகிறார்.
நவமும் சிவமும் உயர் பரமாகும். தவம் ஒன்றில்லாத தத்துவம் ஆகும். சிவம் ஒன்றி ஆய்பவர் ஆதரவால் அச்சிவம் என்பது தான் ஆம் எனும் தெளிவு உற்றதே. சிவம் என்பதே தானே என்கிற தெளிவு உங்களுக்கு ஏற்படும். இதுவரையிலும் தெய்வம் வேறு நான் வேறு என்றே மனிதன் கருதி இருக்கிறான். இது துவைதம் என்றாகிறது. அதாவது பராபரமும் அல்லது பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் தனித்தனி, இவை ஒன்றோடு ஒன்று சேர முடியாது என்று சொல்லுவது துவைதம். இரண்டு தன்மைகளை சொல்லுகிறது. இதை கடந்து எவர் ஒருவர் தன்னை வெற்றி காண்கிறாரோ அவர் அத்வைதம் என்கிற நிலைக்கு செல்கிறார். நானே அது என்கிற நிலையை பெறுகிறார். அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம் என்பதை புரிந்து கொள்கிறார். இதை புரிந்து கொள்வதற்கு நவமும் சிவமும் புரிந்திருக்க வேண்டும். ந என்கிற நிலமும் அந்த நிலமாக இருக்கக்கூடிய உடலுக்குள்ளே சீவனாக நெருப்பாக இருக்கக்கூடிய சிவதத்துவத்தை புரிந்திருக்க வேண்டும். இதை புரிந்து கொண்டு விட்டால் அதன் பிறகு தவத்திற்கு வேலை இல்லை. இதை எளிமையாக விளக்கும் விதமாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு உபதேசத்தை சொல்லியிருந்தார். யோக சாதனம் பழகக்கூடியவன் யோக சாதனையை கடுமையாக முயன்று பழகும் போது ஞானத்தை அடையும் வரையிலும் அவன் படாத பாடுபடுகிறான். ஞானம் அடைந்தான பிறகு அமைதியாகி விடுகிறான் என்று சொல்லுவதற்காக பாலை உரை குத்தி தயிராக்கி அதை கடைந்து வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயை சட்டியிலே போட்டு உருக்குகிறான். இதற்கு அவனுக்கு மிகுந்த பிரயாசையும் நீண்ட காலமும் தேவைப்படுகிறது. சட்டியிலே இட்ட வெண்ணெய் உருகும் போது சடசட என்று சத்தம் போடுகிறது. அது முழுவதும் உருகி முடிந்து நெய்யாக மாறிய பிறகு அதிலே இருந்து எந்த விதமான ஓசையும் கிளம்புவதில்லை. இந்த நெய்யை தயாரித்தான பிறகு அந்த நெய்யை தயாரித்தவன் ஓய்வெடுத்துக் கொள்கிறான். அதன் பிறகு அவனிடத்தில் எந்த விதமான செயலும் இல்லை. அதன் பிறகு அந்த நெய்யை சூடாக்கி அதிலே மாவு உருண்டைகளை போடும்போது அந்த நெய் மறுபடியும் சடசட என்று சத்தம் போடுகிறது. காரணம், அதன் உள்ளே மாவிலே கலந்திருந்த தண்ணீர் என்பது காரணமாகிறது. அந்த மாவு உருண்டை பொரித்தான பிறகு மறுபடியும் அந்த எண்ணெய் அமைதியாக சத்தம் இல்லாமல் மாறிவிடுகிறது. இதுபோல யோக சாதகன் ஒருவன் தன்னகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மனத்தை கொண்டு புலன்கள் வழியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய சலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிவசக்தியாகிய வாயுவை கடைந்து அதிலிருந்து ஞானம் என்கிற நெய்யை பெறுகிறான். இந்த ஞானம் என்பதை பெற்றான பிறகு அதன் பிறகு எந்த விதமான வேலைக்கும் தேவையில்லாத ஆகிவிடுகிறது. சிவம் ஒன்றி ஆய்பவர் ஆதரவால் அந்த சிவம் தானே என்கிற தெளிவு அவருக்கு ஏற்படும். அந்த நிலை வந்தான பிறகு தவம் என்பது தேவையில்லை. ஞானத்தை அடையும் வரையிலும் தவம் இயற்ற வேண்டும். ஞானத்தை அடைந்தான பிறகு தவத்திற்கு அங்கே வேலை இல்லை. இதைத்தான் இத்திருப்பாடலில் அழகாக திருமூலநாயனார் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார்.
கூடிய எட்டும் இரண்டும் குவிந்து அறி நாடிய நந்தியை ஞானத்து உளே வைத்து ஆடிய ஐவரும் அங்கு உறவு ஆவார்கள். தேடி அதனை தெளிந்து அறியீரே. எட்டும் இரண்டும் குவிந்து அறிய வேண்டும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். 8 2 என்று சொல்லப்பட்டவை எவை? அ என்கிற சந்திரகலை, உ என்கிற சூரியகலை. 8 என்பது அ என்கிற எழுத்து, 2 என்பது உ என்கிற எழுத்து. சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் குவிந்து சுழுமுனை மையத்திலே நாடி அதன் மூலமாக ஞானத்தை உள்ளே அடைய வேண்டும். ஞானத்தை அறிவதற்கு சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் சுழுமுனையிலே குவிவதைத் தவிர வேறு எந்த விதமான வழியும் கிடையாது. இது சரியாக நிகழ வேண்டும் என்றால், ஞானம் என்பது நிகழ வேண்டும் என்றால் கர்ம வினைகள் தீர்ந்தாக வேண்டும். எப்பொழுது ஒரு யோக சாதகன் வாசிப்பயிற்சியை யோக பயிற்சியை செய்ய தொடங்குகிறானோ அப்பொழுது முதலே அவனுக்கு துன்பங்கள் வர ஆரம்பிக்கின்றன. முந்தைய பிறவிகளில் அவன் சுமந்து வந்திருந்த கர்ம வினைகள் எந்த அளவிற்கு இருக்கின்றனவோ அந்த அளவிற்கு அவனுக்கு துன்பங்கள் ஏற்பட ஆரம்பிக்கின்றன. இது காரணமாகவே கடுந்தவம் இயற்றக்கூடியவர்கள் பலவிதமான துன்பங்களுக்கு ஆளாகிறார்கள். உடலிலே பலவிதமான நோய்கள் ஏற்படுகின்றன. உண்மையிலேயே அவை நோய்களா என்றால் இல்லை. கர்ம வினைகள் நோய்கள் வடிவத்திலே வந்து அவனிடத்திலே இருந்து விடைபெற்று செல்லுகின்றன என்பது பொருளாகிறது. இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் 5 புலன்களும் அங்கே உங்களுக்கு உறவாகி போகும். பார்க்கும் கண்கள் நல்லவற்றை பார்க்கும், கேட்கும் காதுகள் நல்லவற்றை கேட்கும், சுவாசிக்கும் நாசி நல்லவற்றை சுவாசிக்கும், நாவு வாய் ஆகியவை நல்லவற்றை மட்டுமே உட்கொள்ளும், சருமம் என்பது நல்லவற்றை மட்டுமே உட்கிரகிக்கும். இப்படி 5 புலன்களும் உங்களுக்கு உறவாக மாறிப்போகும். நீங்கள் சொன்னதையெல்லாம் கேட்கும் கூடியதாக மாறிவிடும். இதை சரியாக தெளிந்து கொள்ளாவிட்டால் நீங்கள் யோக வெற்றியை பெற முடியாது. எது எப்படியாக இருந்தாலும் 8 2 பற்றி நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். 8 என்று அழைக்கப்பட்ட சந்திரகலையையும் 2 என்று அழைக்கப்பட்ட சூரியகலையையும் புரிந்திருக்க வேண்டும். இந்த இரண்டையும் சுழுமுனை மையத்திலே குவித்து பழக வேண்டும். குவித்து குவித்து பழக வேண்டும். இவை எப்போது முறையாக குவிந்து கூர்மையாக மாறி சுழுமுனை கதவத்தை திறக்கிறதோ அப்பொழுது மட்டுமே புலன்கள் நீங்கள் சொல்லுவதை கேட்கும். அப்படிக்கில்லாத வகையிலே புலன்கள் உங்கள் சொல்லை கேட்காது. சாதாரணமாக தியானம் செய்யக்கூடிய ஒருவன் தியானத்தை முடித்து வெளியிலே வந்தான பிறகு புலன்கள் தரிகட்டு ஓட ஆரம்பிக்கும். அதன் போக்கிலே நாம் செல்ல வேண்டியது இருக்கும். மிகப்பெரிய துன்பங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆனால் ஞானி புலன்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து விடுகிற காரணத்தால் அவன் விரும்பாவிட்டால் கண்களால் பார்க்க மாட்டான், காதுகளால் கேட்க மாட்டான், நாசியால் நுகர மாட்டான், நாவால் சுவைக்க மாட்டான், சருமத்தால் தொட்டு உணரவும் மாட்டான். புலன்களை தான் இஷ்டப்பட்டபடியாக தான் விரும்பியபடியாக நடக்கும்படியாக பழக்கிவிடக்கூடிய பக்குவத்தை யோகி பெற்றுவிடுகிறான். இந்த நிலையை பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெற்றவர்கள் மட்டுமே ஞானம் என்பதை அடைய முடியும்.
அந்த ஞானத்தின் மூலமாக தன்னை சிவனாக இருந்த நிலையிலே இருந்து உயர்த்தி சிவனாக மாற்றிக்கொள்ள முடியும். வெறும் சிவனாக அல்ல, சதாசிவனாக மாற்ற முடியும். அதற்கு மேலே பராபரமாக உயர முடியும். இந்த தத்துவங்களை அடைவதற்கு அ உ என்று அழைக்கப்பட்ட 8 2 புரிந்திருக்க வேண்டும். 8 2 இனிது அறிகின்றிலர், 8 2 அறியாத ஏழையர், 8 2 2 3 4 என பட்டது சித்தாந்த சன்மார்க்க பாதமே. சன்மார்க்கம் என்றால் என்ன? சன்னமான மார்க்கம், மிகவும் நுண்ணியதான கூர்மையாக பயணிக்கப்பட வேண்டிய ஒரு மார்க்கம். சுழுமுனை கதவம் என்பது மிக மிக நுண்ணியதாக சிறிய துளை கொண்டதாக இருக்கிறது. அந்த துளை வழியாகவே கீழே இறங்கி வந்த சிவசக்தியாகிய வாயு உடலை இயக்கிக் கொண்டிருக்கிறது. எந்த பாதையிலே அது வந்ததோ அந்த பாதை வழியாக சிவசக்தியாகிய வாயுவை திரும்பவும் சிரத்திற்குள்ளே செலுத்த வேண்டும். அப்படி செலுத்த வேண்டும் என்றால் உங்களுக்கு ஒரு புதுவிதமான ஆற்றல் தேவையாக இருக்கிறது. அந்த ஆற்றலை சாவியாக மாற்றி அந்த சாவியை கொண்டுதான் சுழுமுனை கதவத்தை திறக்க முடியும். அந்த சாவி என்பது எது? 8 2 என்று அழைக்கப்பட்ட சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டுமே. இந்த 8 2 ஆகிய இந்த இரண்டை பற்றி முழுமையாக புரியாதவர்கள் ஞானத்திலே ஏழைகளாகவே இருப்பார்கள். இந்த 8 2 சேர்ந்துவிட்டால் 2 3 என்று அழைக்கப்பட்ட 6 ஆதாரங்களை உங்களால் சுலபமாக கடக்க முடியும். 4 என்று சொல்லப்பட்ட மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று அழைக்கப்பட்ட நான்கையும் வெற்றி கொள்ள முடியும். இந்த உண்மையை புரிந்து கொண்டு விட்டால் இதுதான் சித்தாந்தம், இதுதான் சன்மார்க்கம் என்பதை புரிந்து கொள்வீர்கள். சித்தாந்தம் என்றாலும் சன்மார்க்கம் என்றாலும் இந்த இரண்டுமே எங்கே இருக்கிறது? 8 2 என்று அழைக்கப்பட்ட சந்திரகலை சூரியகலையை ஒருங்கிணைத்து செய்யக்கூடிய வாசிப்பயிற்சியிலே தான் இருக்கிறது. இதை தெரிந்து கொண்டு விட்டால் நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தர். இதை தெரியாது விட்டால் எத்தனை உலகியல் சார்ந்த செல்வங்களை சேர்த்திருந்தாலும் நீங்கள் ஏழைகள்தான், அறியாமையிலே இருக்கக்கூடிய மூடர்கள்தான் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். 8 வரையின் மேல் 8 வரை கீறி இட்ட நடுவுள் இறைவன் எழுத்தொன்றில் வட்டத்திலே அரை 40 8 8 சிட்டு அஞ்செழுத்தும் செவி சீக்கிரமே. 8 சான்களை கொண்டு உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த மானுட உடல் எறும்பும் தன் கையால் என்சான் என்று சித்தர்கள் குறிப்பிட்டபடியாக இந்த 8 சான்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த பருவுடலுக்குள்ளே ஒரு சூட்சும உடல் இருக்கிறது. அந்த சூட்சும உடலும் கூட 8 சான்களை கொண்டதாக இருக்கிறது. இந்த பருவுடலுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சும தேகத்தை நீங்கள் மேன்மைப்படுத்த வேண்டும். அதிலே முறையாக ஒற்றை எழுத்தை நிலைநாட்டி வெற்றியை காண வேண்டும். அந்த ஒற்றை எழுத்து என்பது எது? 8 என்பதை குறிக்கக்கூடிய அ என்கிற எழுத்து. அந்த அ என்கிற எழுத்தை நீங்கள் சரியாக பிடித்துவிட்டால் அதன் பிறகு ந, ம, சி, வ, ய என்று அழைக்கப்பட்ட இந்த 5 எழுத்துக்களும் உங்களுக்கு வயப்பட்டுவிடும்.
இப்படியாக உங்கள் தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய இந்த 6 ஆதாரங்களை சரியாக பயணிப்பதற்கு பயன்படக்கூடிய எண்சான் கொண்ட இந்த பருவுடலை முறையாக பக்குவப்படுத்தி யோக வெற்றியை பெற வேண்டும். அஞ்செழுத்தும் செவி சீக்கிரமே என்று சொல்லியதால் முறையாக 5 எழுத்துக்கள் என்று சொல்லப்பட்ட நமசிவய என்கிற பஞ்சபூத தத்துவத்தை நீங்கள் எட்டி பிடிப்பதற்கு இறைவனை குறிக்கக்கூடிய அந்த முறையான இந்த ஒரு எழுத்தை புரிந்திருக்க வேண்டும். சந்திரகலையை குறிக்கக்கூடிய ஆ என்கிற எழுத்தை புரிந்திருக்க வேண்டும். அந்த ஆ என்கிற எழுத்தை பிடித்துவிட்டால், சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்திவிட்டால் நமசிவய என்கிற 5 எழுத்துக்களை குறிக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் உங்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்துவிடும். நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். இதுதான் இதற்கு பொருளாகிறது. இதை புரிந்து கொள்ளாமல் 8 வரைகளை மேலும் கீழுமாக கீறி கட்டத்தை வரைந்து அதற்குள்ளே எழுத்துக்களை பூட்டி யந்திரங்களை வரைந்து அந்த யந்திரங்களுக்கு பூஜைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியத்தை மனிதர்கள் தவறாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தேவையற்றது, உங்களை துன்பத்திற்கு ஆளாக்கக்கூடியது, முத்தி மோட்சத்திற்கு அது எந்த வகையிலும் பயன்படாது என்று திருமூலநாயனார் தெளிவாக குறிப்பிடுகிறார். தன்னுள்ளே இருக்கக்கூடிய சீவனை சிவனாக உயர்த்த வேண்டும் என்றால் சந்திரகலை சூரியகலையை இயக்க பழக வேண்டும். அது மட்டுமே உங்களுக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய பாதை, வேறு எதிலும் அது இல்லை. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.